வணக்கம் dpk talks. Sun டிவியில் hanuman சீரியல் ரொம்பவும் சூப்பராக போயிட்டுருக்கு. அதுவும் டிஆர்பியுமே டாப் லெவலில் போயிட்டுருக்கு. இதில் hanuman அவங்களோட அம்மாவா anjana கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் பார்க்க போகிறோம். அஞ்சனாவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் சைலி. இவங்களோட அப்பா பெயர் சந்தோஷ், அம்மா பெயர் சுஜிதா. இவங்களுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்களோட பேர் சாக்ஷி. சைலி அவங்க ஏப்ரல் 30 1992ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் இருக்க கல்யாண்ற ஊரில் தான் பிறந்திருக்காங்க. இவங்க ஸ்கூல் படிக்கும்போதே டான்ஸில் தான் அதிக ஆர்வமாக இருந்திருக்காங்க. சொல்லப்போனால் இவங்க எதிர்காலத்தில் கோரியோகிராஃபர் ஆகணும்னு தான் மிகப்பெரிய ஆசைப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஸ்கூல் காம்படிஷன்லேயே இவங்க தான் கோரியோகிராஃப்லாம் பண்ணியிருக்காங்க. எப்படியாவது ஒரு டான்ஸில் நம்ம பெரிய அளவில் சாதிக்கணும்னு நினச்ச இவங்களுக்கு திடீர்னு ஒரு தடமாற்றமாக இவங்களுக்கு ஆக்டிங் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் தன்னோட பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லும்போது அவங்களும் நீ உனக்கு பிடிச்சதை செய்யின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் எஸ்ஆர்எம் ஃபிலிம் ஸ்கூலில் இவங்க ஆக்டிங் கிளாஸ் படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் கூத்துப்பட்டிலுமே இவங்க நடிச்சிருக்காங்க. சினிமாவில் எப்படியாவது பெரிய அளவில் வரணும்னு நினச்ச இவங்களுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. இதுக்கப்புறம் சில குறும்படங்கள், மியூசிக் ஆல்பம்னு தொடர்ந்து இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் 2018ஆம் ஆண்டு இவங்களுக்கு மராத்தியில் சத்ரியானி அப்படின்ற ஒரு சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அது ரொம்பவும் சூப்பராக இவங்க நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு ஹிந்தி சீரியலான மெஹந்தி சீரியலில் நடிச்சிருக்காங்க. இந்த சீரியலை தொடர்ந்து தான் இவங்களுக்கு மூன்றாவது சீரியலாகவே hanuman சீரியலில் anjana கதாபாத்திரம் கிடைச்சிது. இந்த சீரியலுக்கு அப்புறம் இவங்களோட லைஃப்பில் பல மாற்றங்கள் இப்போ ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து அஞ்சனாவை நடிக்கிற சைலி அவங்களுக்கு பல வாய்ப்புகளுமே கிடைச்சிட்ருக்கு. இதை ரொம்பவும் பெருமையாக தான் அவங்க பல இடங்கள்லையுமே பதிவு பண்ணியிருக்காங்க. இதே போல் அஞ்சனாவாக நடிக்கும்போது நான் hanuman அவங்களோட தாயாகவே மாறின ஃபீலிங் இருக்குன்னு பல இடங்கள்லையும் பதிவு பண்ணியிருக்காங்க சைலி அவங்க. இவங்களோட நடிப்பு hanuman சீரியலில் எப்படி இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.